சிலுவையில் அறைந்த ஆண்டவருடைய வேதனை என்ன? ஒரு பக்கம் உடலில் வேதனை, இன்னொரு பக்கம் உள்ளத்தில் வேதனை. போவோர் வருவோர் எல்லாம் தலையை ஆட்டி ஆலயத்தை இடித்து 3 நாளில் கட்டுபவனே, கீழே இறங்கி வா, உன்னையே காப்பாற்றிக்கொள், இப்படியெல்லாம் திட்டுகிறார்கள். நம் ஆண்டவருடைய பதில் என்ன? தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றார். பாருங்கள், தாகமாயிருக்கிறது என்று ஆண்டவர் நம் எல்லார் மீதும் ஏக்கமாயிருப்பதை வெளிப்படுத்துகிறாரோ? இன்னொரு பக்கம் தந்தையும் மௌனம் காப்பது போல இருக்கிறது. என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்புகிறார். பாருங்கள்.